ஹாய் காய்ஸ், ரீசெண்டாக நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், பெங்குவின் ஒரு காலனியை விட்டு தனியாக போகுது அப்படின்ற மாதிரி. பட் அது எங்கே போகுது, ஏன் வந்து அது காலனியை விட்டு தனியாக போகுது, என்னதான் திருப்பி திருப்பி அதை கொண்டு வந்து விட்டாலுமே ஏன் தன்னோட காலனி கூட சேர மாட்டேங்குது அப்படின்ற அந்த எல்லாமே அந்த வீடியோவில் நமக்கு காமிச்சிருப்பாங்க. ஸோ இது மூலியமா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அதே மாதிரி என்ன சொல்ல வந்திருக்காங்க, இதை எப்போ எடுத்திருக்காங்க அப்படின்றது எல்லாமே தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டூ தௌசண்ட் செவனில் லெஜெண்டரி ஃபிலிம் மேக்கரான வார்னர் ஐசாக் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை அவர் அந்த டைம்ல காமிக்கிறாரு. ஆனால் அது இப்போ ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட்டாக பேசப்படும்ன்றது அவருக்கு ஒரு பெரிய விஷயமா அவர் அந்த டைம்ல பார்க்கல. அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு பெங்குவின் மட்டும் தன்னோட காலனியை விட்டு பிரிஞ்சு போகுது. அது அங்க இருக்கக்கூடிய ஓஷனை நோக்கியுமே போகல ஃபிஷிங் பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட க்ரூவை நோக்கியுமே திருப்பி வரல. ஸோ அது எங்க தான் போகுது, அது மட்டும் இல்லாமல் தாங்கிட்டேருந்து ரொம்பவே தூரமா இருக்கக்கூடிய ஒரு மலையை நோக்கி தான் போகுது. கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகுது. என்னதான் அது திருப்பி திருப்பி ரெஸ்கியூவர்ஸ் அதை கொண்டு தன்னோட காலனி பக்கத்துல விட்டாலுமே திருப்பி திருப்பியுமே அந்த மலையை நோக்கி தான் போகுது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல யாராலையுமே கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோ அந்த டைம்லயே யூடியூப்ல ஒரு எயிட் மில்லியன் வியூஸ் போச்சுன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதோட கமெண்ட் செக்ஷனை பாக்குறப்போ ஒவ்வொருத்தர் அவங்களுக்கான தனித்தனி ஒப்பீனியன்ஸையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சில பேர் அந்த பெங்குவினை பார்க்கும்போது என்னையே நான் பார்க்குற மாதிரி இருக்கு, முக்கியமா இந்த பெங்குவின் ஒருவேளை அந்த டிப்ரெஷன், இன்சேன், எக்ஸ்டர்னல் கிரைசிஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு முக்கியமான ஒரு சிம்பலிசமா இந்த ஒரு வீடியோ இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கருதப்பட்டது. ஆனா இதுக்கான உண்மையான மீனிங் என்ன அப்படின்றது இப்போ வரைக்குமே தெரியல. பட் இதை ஒரு மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி தான் எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஃபுட்டேஜ் ஆக்சுவலா உங்களுக்கு encounters of the end of the world அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரியிலேருந்து தான் எடுக்கப்பட்ட ஒரு ஃபுட்டேஜ். இந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மார்ச் ஆஃப் the penguin அப்படின்ற ஒரு ஃபிலிமே வந்திருக்கு. அதை மோர்கன் ஃப்ரீமேன் அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. டாக்குமெண்ட்ரி வந்த டைம்ல ரொம்பவே ஹிட் ஆகுதுன்னு நம்ம நம்ம சொல்லலாம். அமெரிக்காலேயே ஹையஸ்ட் வாட்ச்ட் டாக்குமெண்ட்ரியா அதுதான் மாறுது. அந்த டாக்குமெண்ட்ரி மூலியமா தான் நமக்கு பெங்குவின்ஸை நம்மளோட லைஃபோட ஒத்தி பார்க்க ஆரம்பிச்சாங்க. லைக் நம்ம எப்படி தன்னோட பசங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போமோ அந்த மாதிரி பெங்குவின்ஸுமே அவங்களோட பசங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு மனிதவங்களுக்குமே அதே செகண்ட் பெங்குவினுக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, இது எப்படி சிம்பாலிசமா மாறுது அப்படின்றதையுமே நமக்கு எடுத்து காமிக்கிற மாதிரி இருந்தது. ஈவன் இதை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாதான் அந்த டைம்ல அமெரிக்கால இருக்கக்கூடிய சர்ச் குரூப் எல்லாருமே இதை ஒரு ப்ரூஃபா வச்சு நீங்க ஒரு ஃபேமிலி வேல்யூஸ் எந்த அளவுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு சிம்பாலிசமா பெங்குவினை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, லைக் பெங்குவின்ஸ் வந்து எந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுது அண்ட் அதனோட டெடிகேஷன், அதனோட மோனோகாமி அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமா பெங்குவின்ஸோட ஃபேமிலி மெட்டீரியல்ஸ் நமக்கு நான் எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆகுது அப்படின்றத புரிய வைக்க ஆரம்பிச்சாங்க. இது மூலியமா நேச்சர் தான் அவங்களோட ஒரு வேர்ல்ட் வியூவா மாறும் அப்படின்ற மாதிரி தெரிய வந்தது. பட் என்னதான் வந்து இந்த இடத்துல அவங்க பெங்குவினை வச்சு இந்த ஃபேமிலிக்கான வேல்யூஸை பத்தி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாலுமே லைக் அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த டைவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் குறைஞ்சாலுமே ஒரு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் ஆஃப் டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. பட் இது மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கான அந்த வேல்யூஸை புரிஞ்சுக்கிட்டு அவர் எல்லா ஃபேமிலிஸுமே ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கோட இருக்க ஆரம்பிச்சதுன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் இதை வந்து இந்த இடத்துல வார்னர் ஐசாக் ஒருவேளை ஆசைப்பட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுக்கும்போது ஜென்ரலாக வந்து அவர் அந்த அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப்லாம் எப்படி இருக்குன்றத நமக்கு காமிக்கிறதுக்கு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணுறதுக்கு தான் போயிருக்காரு. பட் அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நம்ம எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்ததுனால தான் அந்த ஃபுட்டேஜாக அவர் எடுத்திருக்காருன்னு நம்ம நம்ம சொல்லலாம். ஈவன் இப்போ கூட ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு சயின்டிஸ்ட்னால கூட இந்த இடத்துல கன்ஃபார்ம் ஆன்சர் சொல்ல முடியலன்னு சொல்லலாம். அதுக்கு முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டாக்டர் ஆண்ட்ரி. ஸோ இவர்கிட்ட ஏன் ஒரு சில பெங்குவின்ஸ் வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த ராக்கை நோக்கி தன்னோட நெக்கை வந்து இந்த மாதிரி நிமிர்ந்து பார்க்குது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டான அவர்கிட்டயுமே ஆன்சர் இல்லை. ஒரு சில வியர்டான விஷயங்கள் ஆக்சுவலாக பெங்குவின்ஸ்குள்ள பண்ணிக்கும் அப்படின்றதையுமே அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்த கொஞ்ச நாள்லயே இன்னொரு பெங்குவினுமே இதே மாதிரி ஒரு மலையை நோக்கி செவன்டி கிலோமீட்டர்ஸ் தாண்டி போக ஆரம்பிச்சிருக்கு. ஏன் வந்து எல்லா பெங்குவின்ஸுமே இப்படி செய்யுது அப்படின்றதுக்கான மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சொல்லப்படலை. ஆனால் இதில் ஒரு சின்ன சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னன்னா அந்த இன்னொரு பெங்குவின் போகிறப்ப தன்னோட பெல்லியை யூஸ் பண்ணி அந்த இடத்துல ஸ்லைட் பண்ணிக்கிட்டே போகுதுன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இது மூலியமா பீப்புள்ஸ்லாம் அவங்களுக்கான ஒப்பீனியனை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்ற மாதிரி நம்ம பார்த்தோம்னா ஆரம்பத்தில் டிப்ரெஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம ஒரு வேலை ஏதாவது ஒரு வேலையில இந்த மாதிரி ரொம்பவே கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும் அப்படின்னா நம்ம தனியாக கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம்ல. ஸோ ஒருவேளை அந்த ஒரு ரீசன்னால இந்த ஒரு பெங்குவின் டிப்ரெஸ்டாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் தான் ஒரு எல்லையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அந்த எல்லையை அது எப்படியாவது அச்சீவ் பண்ணி ஆகணும், நடுவில் எத்தனை தடைகள் வந்தாலுமே அந்த தடைகளை உடச்சி எரிஞ்சிட்டு போகும் அப்படின்றத மீன் பண்ணக்கூடிய ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு வாக்காவுமே இந்த ஒரு இன்சிடென்ட்டா அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த எண்டிங்ல என்ன இருக்க போகுதுன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த எண்டிங்ல அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை போய் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு மெயின் சிம்பாலிசமா இந்த ஒரு பெங்குவினை எல்லாருமே எடுத்து வச்சாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த ஒரு ரைட்டருமே சொல்றாரு. அவருமே இந்த ஒரு பெங்குவின் ஒரு வேளை டிப்ரெஸ்ட் அப்படின்ற அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்றாரு. அதனால அது தானா ஐசோலேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குது. ஸோ அதனால தான் தன்னோட காலனியை விட்டு அது திருப்பி வெளில போகுது. என்னதான் திருப்பி திருப்பி தன்னோட காலனியில கொண்டு வந்து விட்டாலுமே அது எந்த விதத்துலையுமே பெரிய ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஈவன் ஒரு சில பேர் இந்த பெங்குவின் அப்படின்ற அனிமல் இதனோட ஸ்பிரிட் அனிமல், நான் எந்த மாதிரி யோசிக்கிறேனோ அதே மாதிரியே இந்த பெங்குவின் யோசிக்குது அப்படின்ற மாதிரியுமே தன்னை அந்த பெங்குவின் கூட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்ல முக்கியமா மீமா கேப்சர் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஐசாக்கோட வியூல இந்த ஒட்டுமொத்த வேர்ல்டுமே எப்படி இருக்கு அப்படின்றத மீன் பண்ற மாதிரி தான் இந்த ஒரு பெங்குவின் ஷாட்டுமே இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு பெங்குவின் வீடியோக்கு முன்னாடியே நமக்கு கிரிசிலி பேர்ஸை வச்சு ஒரு டாக்குமெண்ட்ரியுமே வந்திருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டிமோட்டி டெட்வெல் அப்படின்றவர் தான் ஆக்சுவலா இந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு. ஸோ இந்த டாக்குமெண்ட்ரி மூலியமா நமக்கு எதை சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா லைக் அதுங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த அளவுக்கு பாண்டிங்கா இருக்கு, ஒரு சுச்சுவேஷன்ல தனக்கு எதிராக ஒருத்தர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் பண்றாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு இன்னொரு கிரிசிலி பேர் ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அட்டாக் பண்ணி கொல்ல பாக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு. ஈவன் அது ஒரு செகண்ட்ல இவரையுமே அட்டாக் பண்ண வந்திருக்குன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ அந்த கிரிசிலி பேர் அந்த ஒரு டாக்குமெண்ட்ரி மூலியமா நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதையுமே, இந்த நேச்சர் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்டிஃபைண்டாக இருக்கு அப்படின்றதையுமே ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனால் நம்ம இப்போ இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கோமே, உண்மையிலேயே அந்த பெங்குவின் இதை நினச்சிருக்குமா, நம்ம வந்து சிம்பிளிசமாக மாறி இருப்போம், ஒரு விஷயத்துக்கு ஒரு ஃபேமிலி வேல்யூஸ்க்கான ஒரு விஷயமா மாறுவோன்றதை அந்த பெங்குவின் யோசிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறி தான். பட் இருந்தாலுமே நமக்கு இது மூலியமா நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதாவது அந்த பெங்குவின் அந்த ஒரு குறிக்கோளை நோக்கி போகுது, ஆனால் அது எதை நோக்கி போகுதுன்றது அதுக்கே சரியா ஐடியா இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு மலை இருக்கிறதுனால நம்ம எதை மீன் பண்றோம்னா அந்த மலையை நோக்கி தான் போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ஒரு இலக்கை நம்ம எப்படியாவது அடையணும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதுக்கான எஃபெக்டை நம்ம போட்டால் தான் நம்மளால அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும், அது மட்டும் இல்லாமல் எத்தனை தடைகள் வந்தாலுமே நம்ம அதை தகர்த்து எரிஞ்சிட்டு போகணும் அப்படின்றது தான் மெயினாக இது மூலியமாக நமக்கு சொல்ல வர ஒரு மெசேஜாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு இந்த வீடியோவை பார்க்குறப்ப தோணக்கூடிய விஷயமா இதுதான் படுது. ஸோ இது மூலியமா உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தோன்னா நீங்கள் என்ன இதை வச்சு நீங்கள் ரிசம்பிள் பண்ணிக்கிறீங்க? ஸோ உண்மையிலேயே பெங்குவின் அப்படின்ற இந்த ஆஸ்பெக்ட்ஸில் அவங்க நம்ம ஃபேமிலி லைஃப்பை முக்கியமாக மேம்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா தான் இதை காமிச்சிருக்காங்களா, இல்லை உங்களுக்கு இதை தாண்டி வேறு ஏதாவது ஒரு விஷயம் இந்த பெங்குவின் ஒரு இலக்கை நோக்கி போகும்போது தோணுதான்றதை காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனே பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களை ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை நான் இன்னொரு சூப்பரான ரியல் ஸ்டோரி வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye from Pranav Prime Time.